Lyca production Subaskaran மற்றும் ரச்சையின் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் நடிப்பில் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ ஜூலை பன்னிரண்டு முதல்.
ஹஃபீஸ், நலத்திட்ட விழாவில் முதலமைச்சர் பேசுகிறார். ஒரு பக்கம் நீங்கள் நலத்திட்டங்களை தொடங்கி வைக்கிறது தமிழ்நாடு அரசு, நீங்கள் நான் சுட்டி காண்பிப்பது. தொடர் தோல்விக்கு பிறகும் மத்திய அரசு பாடம் கத்துக்கல, எங்களுக்கு இன்னும் நிதி கொடுக்கல அப்படின்னு முதலமைச்சர் அந்த விழாவில் பேசுவதுடைய நோக்கம்.
அதில் அதுக்கு முன்னாடி அண்ணன் செல்வம் அண்ணன் சொன்னார், ரோடு கட்டியிருக்கோம் ரோடு கட்டியிருக்கோம் அப்படின்னு நிறைய சொன்னார். ரோடு கட்டுறதுக்குன்னு தனியாக ஒரு வரியை போட்டு அதை அதிகமாக்கி, அதுலேயும் இல்லாமல் பெட்ரோலில் வந்து எஜுகேஷனுக்கு போயிட்டு இருந்த செஸ்ஸில் ஒரு லிட்டருக்கு ஐம்பது பைசா எடுத்து ரோடு கட்டுறேன்னு சொல்லி மாணவர்களுடைய படிப்புலேருந்து எடுத்து அதுக்கப்புறம் ரோடு கட்டுறது ஒரு பெருமைன்னு சொல்கிறது இருக்குல்ல, அதை விட அநியாயம் எதுவும் சொல்ல முடியாது சார். நீங்கள் பழைய காலத்திலேயே அதே வரியில் நீங்கள் ரோடை கட்டி கொடுத்துருந்தா பரவாயில்ல. செஸ்ஸு வரி கிடையாது, செஸ்ஸுலேருந்து வாங்கிட்டு அந்த காசை ரோடை தான் கட்டி ஆகணும். அந்த நிர்பந்தம் உங்களுக்கு இருக்குது, அதனால கட்டுறீங்க. அதெல்லாம் ஒரு சாதனையாக பேசுகிறதே ஏற்றுக்க முடியாது. அடுத்தது இன்னைக்கு முதல்வருடைய நானாவது தலைப்பில் நின்று பேசுகிறேன். ஏன்னா செல்வமண்ண தலைப்புலேருந்து வெளியே போய் அவர் எதிர்கட்சியை அவர் விமர்சிக்க வேண்டிய எல்லா உரிமையும் அவருக்கு இருக்குது. ஆனால் தலைப்பு என்ன இருக்கோ அதுலேருந்து விமர்சிச்சா பரவாயில்ல. நான் இன்னைக்கு தலைப்பில் வந்துட்டு மோடி ரஷ்யா போனதை பற்றி விவாதிச்சா ஏற்றுப்பீங்களா? அதை அனுமதிப்பீங்களா என்ன ஒரு பத்து நிமிஷம் பேசுறதுக்கு? ஏன் மணிப்பூர் போல, ஏன் ரஷ்யாவுக்கு போகிறத பற்றி விவாதிப்போன்னு?
சரி, வாங்க வாங்க வாங்க, வந்துருவோம் வந்துருவோம்.
இல்லை, அதுக்கு அனுமதி கொடுங்க, நான் அது பேசுகிறேன். சர்வதேச அரசியலை பேசுவோம், ஜி டுவெண்ட்டி அரசியலை பேசுவோம்.
ம்
தலைப்புக்குள்ளே நின்னா தலைப்புக்குள்ளே நம்ம பேசணும். இப்போ தலைப்புக்குள்ளே வரேன். ஏன் இவங்க தொடர் தோல்வியால் அப்படின்னு அண்ணெல்லாம் சொன்னார், பட்ஜெட் வரட்டும், பட்ஜெட்டில் பார்த்துக்கலாம் அப்படின்றதெல்லாம் அவருடைய உண்மையிலேயே ஒரு நல்ல வாதம் தான். ஆனால் பட்ஜெட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி ரெண்டு விஷயங்கள் இருக்குங்க. அதை வந்து எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர்லேயே பண்ண வேண்டிய விஷயம். தமிழ்நாடு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் யார் இந்த குற்றவியல் சட்டத்தை தினம் தினம் நீதிமன்றத்தில் வாதாட போகிறாங்களோ அந்த தமிழ்நாட்டுடைய வழக்கறிஞர்கள் இந்த சட்டம் முழுமையான ஆய்வு நடத்தப்படாமல் கொண்டு வருவது எல்லாருக்குமே பாதிப்பு. லா காலேஜ் ஸ்டூடெண்ட் முதல் கொண்டு பிராக்டிஸ் பண்ணக்கூடிய வழக்கறிஞர்கள் முதற்கொண்டு நீதிபதிகள் முதல் கொண்டு அதை நடைமுறைப்படுத்த வேண்டிய காவல்துறை முதல் கொண்டு பிரச்சனைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அதுக்கே எங்களுடைய தலைவர் முதலமைச்சர் கடிதம் எழுதுறாரு. இதுக்கு பட்ஜெட் கூட்டத்தொடர் வரையும் காத்திருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. தமிழ்நாடு மட்டும் இல்ல, மற்ற மாநிலங்கள் எல்லாருமே இதை எதிர்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு நீங்க காட்டக்கூடிய மதிப்பு என்ன? எட்டு கோடி மக்கள், நாற்பது எம்பிக்கள் வந்து சும்மா இல்லை. இந்த தமிழ்நாட்டுடைய ஒரு ஒரு எம்பியும் ஒரு ஒரு தொகுதியுடைய பிரதிநிதி. அவர் சொல்றாரு இது பிரச்சனை அப்படின்னு ஒரு ஒரு மொத்தமான ஒரு கூட்டணி பிர ஒரு பிரதிநிதித்துவமாக அங்க போய் சொல்லும்போது அதுக்கு செவி சாய்க்கிறது இல்லை. அப்புறம் மாறலன்றது நிரூபணம் ஆகுது இல்ல. அடுத்தது வாங்க, நீட் விவகாரத்துல தொடர்ந்து இவ்வளோ குளறுபடிகள் நடந்து கூட அரசுக்கு ஒரு தார்மீகம் இருந்தால், நான் ஏன் இது தமிழ்நாட்டுக்கு எதிரானது? இவ்வளோ நாள் நம்மலாம் பேசிட்டு இருக்கிறப்போ பாஜக காரங்க ஒத்துக்கவே இல்லை, இல்லை இல்லை தமிழ்நாட்டுக்கு நல்லது. அப்ப உச்ச நீதிமன்றத்தில் இந்த நீட் விவகாரத்தில் இங்க அஃபிடவிட்டை சப்மிட் பண்ணுது உச்ச நீதிமன்றத்தில் பாரதிய ஜனதா கட்சியுடைய அரசு. அதில் என்ன டேட்டாவை சொல்றாங்கன்னா, முதல் ஆயிரம் ரெண்டாயிரம் ரேங்க்ஸ், கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாயிரம் ரேங்க் கிட்ட நீங்க அதிகமான மாணவர்கள் எங்கேருந்து வராங்க அப்படின்னா கோட்டாலேருந்து வராங்க, குஜராத்லேருந்து வராங்க, பாட்னாலேருந்து வராங்க. எங்கெங்கெல்லாம் பேப்பர் லீக்குடைய அலிகேஷன்ஸ் அதிகமாக இருக்கிறதோ, எங்கெங்கெல்லாம் இந்த பேப்பர் கசிவு நடந்திருக்கிறதாக சந்தேகப்பட்டு இன்னும் குற்ற குற்றம் நிரூபிக்கப்பட்ட கிட்டத்தட்ட நிரூபிக்கப்பட்டுச்சு, அந்த இடங்களில் ரேங்க்ஸ் அதிகமாக வருது அப்படின்னா அது ஏதோ ஒரு ரூபத்தில் தமிழ்நாட்டு மாணவர்களுடைய வாய்ப்பை பறிக்கக்கூடிய ஒரு முறையாக இருக்குது. இது கோச்சிங் கிளாஸுக்கும் இந்த என்ட்ரன்ஸ் லீக் இதெல்லாம் கோச்சிங் கிளாஸஸ் இருக்கக்கூடிய இடம்.
சரி, நீதிமன்றத்துல இன்றைக்கு வந்திருக்கு, திரும்ப அடுத்த வாரம் வருது, அது கடைசி விசாரணையா இருக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க.
ஆ இல்லை இருக்கும். ஆனா ஆனா நான் நான் இதை சொல்றேன்.
ம்
அப்ப இந்த மாதிரி தமிழர்களுக்கு விரோதமா இருக்கக்கூடிய நீட்டுக்கு தமிழ்நாட்டுக்கு விலக்கு கொடுங்க அப்படின்னு கேட்கறத இவங்க பட்ஜெட் கூட்டத்தொடர் வரையும் காத்திருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அப்ப தொடர்ந்து நீங்க வந்து இதை பத்தி பேசுனீங்க, ஸ்டெர்லைட் விவகாரத்துல தமிழ்நாடு முழுக்க ஒரு மிகப்பெரிய போராட்டம், பதிமூணு பேருடைய உயிர் தியாகத்திற்கு பிறகு ஸ்டெர்லைட் அந்த காப்பர் ஆலை மூடப்படுகிறது. உச்ச நீதிமன்றத்துல ஸ்டெர்லைட் திறக்காமல் இருப்பதற்கு நாங்க வந்து போராடிக்கிட்டு இருக்கிறோம். திறந்தா என்னன்னு பாஜகவுடைய ஒன்றிய அரசாங்கம் அங்க கேள்வி கேட்குது. வேற வழி என்ன இருக்கு? ஸ்டெர்லைட் எங்க போவோம்? கவலைப்படுறாங்க ஸ்டெர்லைட் நிறுவனத்தை பத்தி. அவ தமிழ்நாட்டுடைய நலன் உங்களுக்கு இல்லைன்றது இந்த மூன்று விஷயங்கள் நான் அடுக்கடுக்கா எடுத்து வைக்கிறேன். இதுக்கு மேல பட்ஜெட் கூட்டத்தொடர் வரையும் காத்துக்கிட்டு வேண்டிய அவசியம் என்ன?
இல்ல, அவங்க பட்ஜெட்ல தமிழ்நாட்டுக்கு அலோகேட் பண்ணுவாங்க, தமிழ்நாட்டுக்கு
கேட்ட தொகையில நிதி பகிர்வுல நிதி பகிர்வுல
ஒரு குறுக்கீட்டுக்கு மட்டும் அனுமதிங்க.
சிறப்பு திட்டங்களை கொண்டு
இல்ல இல்ல
அதாவது
வருவாங்கன்னு அவர் மீனிங்ல சொல்றாரு.
ஏங்க பத்து வருஷம் ஆட்சியில பத்து வருஷம்
சகோதரர், அதான்
செல்வன்
ஆட்சியில
அதாவது ஒரே ஒரு குறுக்கீட்டுக்கு மட்டும் அனுமதிங்க,
சார், நேரம் தரேன் நான் உங்களுக்கு,
அண்ணா அண்ணா நான் பேசி முடிச்சிடுறேனே
தயவு செய்து
நேரம் தரேன் நான் உங்களுக்கு, கண்டிப்பா நேரம்
அண்ணா. பத்
தயவு செய்து தயவு செய்து.
தரேன்.
பத்து வருஷம் பத்து வருஷம்
நீங்க தான் அதுக்கு பதில் சொல்ல போறீங்க.
இல்ல, ஒரே ஒரு இது ஒரு ஒண்ணு மட்டும் தான், இன்னும் மற்ற நண்பர்கள் பேசணும்.
பத்து வருஷம் ஆட்சியில இருந்து
அதாவது ஸ்டெர்லைட் விஷயத்தை சொன்னீங்க பாருங்க, இது ரெண்டாயிரத்தி பதினெட்டு நடந்த சம்பவம். இது அது முதலமைச்சர் அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்துல கூட மிக கடுமையாக எல்லாம் பேசினாங்க. ஆட்சிக்கு வந்த உடனே அந்த வழக்குல சம்பந்தப்பட்ட அனைவரையும் தண்டிச்சிருவோம்னு சொன்னீங்களே.
சரி, ரெண்டு பேரும் இப்ப டாபிக் உள்ள வாங்க, நான் உங்களுக்கு நேரம் தரேன் சார்.
இதுவரை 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 ஒரே ஒரு ஒரு காவல் ஆய்வாளர் மேல தண்டனை கொடுத்துட்டீங்க.
அவர் பட்ஜெட்டுக்கு வந்துடட்டும்,
ஒருத்தரை ஏடிஜிபியா இருந்தவரை டிஜிபி
பட்ஜெட்டுக்கு வந்துடட்டும் சார், நான் பேசுறேன். நான் உங்களுக்கு நான் திரும்ப
இல்ல
ஆக்கிட்டீங்க.
உங்களுக்கு நேரம் தரேன்.
என்ன சார் நீங்க?
அண்ணா இல்ல இல்ல இது இது எவ்வளவு பெரிய மோசடி தெரியுமா?
இங்க இங்க பட்ஜெட்டுக்கு வாங்க, இங்க வாங்க.
ஸ்டெர்லைட்ல எதுக்கு ஆதரவா நீங்க நீங்க இல்லைங்க, தமிழ்நாட்டு எதிர்ப்பு தானே, தமிழ்நாட்டு எதிர்ப்பு.
நீங்க டாபிக் உள்ள பேசுறேன்னு சொல்லிட்டு இவ்வளவு நேரம் ஹபீஸ் நீங்க வெளியில தான் பேசிட்டு இருக்கீங்க. நீங்க எப்படி வேணாலும் கடைசியா கொண்டாந்து அதை ஜாயின் பண்றதல்ல. இன்னைக்கு முதலமைச்சர் வைச்சிருக்கிற ஸ்டேட்மெண்ட்டுக்கு வாங்க.
நான் நான் முதலமைச்சரோட ஸ்டேட்மெண்ட் தானேங்க தமிழ் விரோதின்றது.
நீங்க
பாஜக எப்படி வருது?
தொடர் தோல்வின்னு மென்ஷன் பண்ணதுக்கு நீங்க இத
தொடர், ஆமா இது எல்லாத்துக்குமே தொடர் தோல்வி, இன்னும் பாடம் கற்றுக்கொள்ளவில்லை அப்படின்றதுக்கு நான் இந்த காரணங்கள் சொல்றேன். இத்தனை விவகாரத்துல நீங்க பாடத்தை கத்துக்கவே இல்லை. அதை தான் எங்களுடைய தலைவர் சொல்றார். ஜனநாயகத்துல உங்களுக்கு எதிராக நாற்பது எம்பிக்கள் இருக்கிறார்கள். அந்த நாற்பது எம்பிக்கள் ஒரு குரலை ஒரு மாநிலத்துடைய குரலாக சொல்றாங்க. அதை கொஞ்சமாவது மதிங்க. இவ்வளோ நாள் இவ்வளோ தேர்தலில் தோத்த பிறகும் இந்த ஜனநாயகத்தை நல நலத்திட்டங்கள் வரேன், நலத்திட்டங்களுக்கு வரேன், நலத்திட்டங்களுக்கு வரேன்,
அதாவது நலத்திட்டங்கள், அரசு நலத்திட்டங்கள் செய்திருக்கிறது, அரசு வந்து தொடர்ந்து ஏதாவது ஒரு ஸ்கீம்ஸ் பண்றாங்க, அதெல்லாம் சரி. ஆனால் எதிர்க்கட்சிகள் விமர்சனங்கள் வைக்கத்தானே செய்வாங்க. இப்ப பிரியன் கூட அதை சொன்னார், விமர்சனங்கள் வைப்பார்கள், அது வந்து ஒரு பொறாமையிலும் கெட்ட எண்ணத்திலும் செய்கிறார்கள் அப்படின்னு பார்க்கிறதா, இல்ல ஆரோக்கியமா ஜனநாயகத்துல எதிர்க்கட்சிகளுடைய விமர்சனம்னு பார்க்க எந்த இடத்துல அது வேறுபடுது?
வைக்கட்டும். இல்ல அதுதான் நான் சொல்றேன். ஆரோக்கியமான ஆரோக்கியமான விமர்சனம் அப்படின்னா ஒரு கன்ஸ்ட்ரக்டிவ் கிரிட்டிசிசம். இப்போ ஏன் இது ஆரோக்கியமான விமர்சனம் இல்லைன்றதுக்கு செல்வமன்னனோட நீங்க போராடினீங்கல்ல, அதுவே தான் ஆரோக்கியமான விமர்சனம் இல்லை.
அதுக்குதான் என்ன உதாரணம்னு கேட்கிறேன்.
அவரு உண்மையான குற்றவாளிகள் இந்த நோக்கத்திலையும் இருக்கிறாங்க அப்படின்னு செய்திகளின் அடிப்படையில ஒரு கட்சியுடைய மாநில தலைவர் பேசுறார், ஒரு எம்எல்ஏ பேசுறாரு. அதுக்கு பதிலா அவர் ஹிஸ்டரி ஷீட்டர்னு அவரை கேரக்டர் அசாசினேட் பண்ணக்கூடிய அரசியலை ஒரு கன்ஸ்ட்ரக்டிவ் கிரிட்டிசிசமா எடுத்துக்க முடியுமா? ஒரு ஆரோக்கியமான அரசியலை எடுத்துக்க முடியுமா? நாங்களும் பத்து வருஷம் எதிர்கட்சியில இருந்தோம். ஆனா நாங்கள் செய்த அரசியல் என்பது அரசுடைய தவறுகளை பின் பாயிண்ட் பண்ணி சொன்னோம். இந்த இடத்துல நீங்க இதை பண்ணியிருந்திருக்கணும், இதை செஞ்ச தவறிட்டீங்க, அந்த மாதிரி விமர்சனங்களை வரவேற்கிறோம். அந்த மாதிரி வரக்கூடிய எல்லா எதிர்கட்சிகளுடைய கருத்து. அப்படி இல்லைன்னா ஏங்க ஒரு குழு அமைக்கிறோம், கோவிட் வந்த பிறகு நீ வந்து எப்படி மேனேஜ் பண்ணலாம், அதுல முன்னாள் ஹெல்த் மினிஸ்டர் அந்த சுகாதாரத்துறை அமைச்சராக கமிட்டியில போடுறோம். ஏன்னா அந்த எக்ஸ்பர்டைஸ், நம்ம ஏதாவது ஒரு தப்பு பண்ணா அவர் கைட் பண்ணுவாரு, அவர் சரியான விஷயத்தை எடுத்து சொல்வாருன்ற ஒரு நம்பிக்கையில எதிர்கட்சிகளுக்கான ஸ்பேஸை கொடுக்குறோம், பேச வாங்கன்னு கூப்பிடுறோம். ஆனா அந்த நேரத்துல தான் பேசுவேன் போயிட்டு அரசியல் பண்ணக்கூடியதை ஒரு கன்ஸ்ட்ரக்டிவ் கிரிட்டிசிசமா கன்ஸ்ட்ரக்டிவ் கிரிட்டிசிசமா எடுத்துக்க முடியுமா?
ஸ்டாண்டிங் கமிட்டி இருக்குன்னா அந்த ஸ்டாண்டிங் கமிட்டில எதிர்கட்சி எம்பிக்களுக்கும் கொடுப்பாங்க.
அதை எடுத்துக்க முடியுமா சொல்லுங்க.
என்ன
அப்ப எதிர்கட்சி தலைவர் பாரதிய ஜனதா கட்சி போற போக்குல சொல்லிக்கிட்டு இருக்குங்க. எதிர்த்த ஒரு லிஸ்ட் கொடுத்தாருல செல்வ பெருந்தகை, பாரதிய ஜனதா கட்சியில இத்தனை ஹிஸ்டரி ஷீட்டர் இருந்தாங்கன்னு, அதுக்கு என்ன நிலைப்பாடு எடுக்க போகுது பாஜக? எத்தனை குற்ற, இப்போ அந்த கொலையில குற்றம் பிரியன் சார் சொன்ன மாதிரி அந்த ஆம்ஸ்ட்ராங் சகோதரருடைய கொலையில பாஜகவுடைய ஒருத்தர் அக்யூஸ்டா இருக்காரு. அப்ப அதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள்ல எத்தனை பேரை அரெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். கஞ்சா விவகாரத்துல கைது பண்ணா பாஜகவுடைய உறுப்பினர் அட்டை பாக்கெட்ல இருக்குது. அப்ப இதை பத்தி இல்ல இல்ல நான் இருந்ததை நான் சொல்றேன்.
அது எல்லாரையும் பொதுவா அப்படி சொல்லிட முடியுமா? ம்
புருஷவாக்கத்துல கைது பண்ணது, பெரம்பூர்ல கைது பண்ணதை ஆதாரத்தோட நான் நிரூபிக்கிறேன். பாஜகவுடைய உறுப்பினர் ஒரு ஒரு நிர்வாகியா இருக்கார், உறுப்பினரை விட்டுருங்க, யார் வேணாலும் உறுப்பினர் ஆகலாம். நிர்வாகியா இருக்கக்கூடியவர்கள் கஞ்சா விவகாரத்துல இருக்காங்க. நீங்க வந்து கள்ளக்குறிச்சி விவகாரத்துல ஆமா தவறு நடந்த காரணத்தினாலதான்
எதிர் அதான் எதிர்கட்சிகள் விமர்சனத்தை அவதூறுன்னு மட்டுமே நம்ம இல்ல பொறாமையில பண்றாங்கன்னு சொல்லிட முடியுமா?
நான் இப்போ இல்ல இல்ல அது பொறாமைக்கு நான் இத்தனை உதாரணங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கேனே. இப்போ சொன்னார்ல கஞ்சா போற போக்குல கஞ்சா இருக்கிற கஞ்சா, நானும் திரும்ப கூப்பிடுறேன், இன்னைக்கு நியூஸ் செவன் வாங்க, அப்படியே வீடியோ எடுங்க, போற போக்குல கஞ்சா இருக்குதான்னு பார்ப்போம்.
இந்த விமர்சனங்கள்லாம் வந்து மக்கள் மத்தியில ஒரு பீதியை உருவாக்குறதுக்காக, ஒரு எதிர்கட்சியா நாங்க இருக்கிறோம்னு காட்டுறதுக்காக செய்யக்கூடிய அரசியல் தான் ஆபத்தான அரசியல். அதுவும் நீங்க சென்சிட்டிவான மேட்டரை திரும்ப திரும்ப இந்த ஒரு மாநிலத்தை கஞ்சா மாநிலமாக, ஒரு போதை மாநிலமாக நீங்க சித்தரிக்கிறதே அந்த மாநிலத்துடைய வளர்ச்சிக்கு எதிரானது. நாங்க இதை அடிக்கடி சொல்றோம், உண்மையை பேசுங்க. உண்மையிலேயே கள்ளக்குறிச்சியில நடந்தது அதை விவாதிக்கிறதுக்கு தயாரா இருக்கும். அந்த தவறுக்காக தான் சஸ்பெண்ட் செய்யறோம், நிர்வாகத்தை மாத்துறோம். ஆனா கஞ்சா கஞ்சான்றது இங்க இருக்கக்கூடிய இளைஞர்களை நீங்க கேவலப்படுத்துறது. அவங்க எல்லாம் போதைக்கு அடிமையானவர்களாக வெளிநாட்டுல இருக்கிறவன் தமிழ்நாட்டுடைய இளைஞர்களை நம்பி நீ இன்வெஸ்ட் பண்றான். இங்க கம்பெனி வருதுன்னா வெறும் முதலமைச்சரை நம்பி வரல, இங்க இருக்கக்கூடிய மக்கள் திறனை இளைஞர்கள் மீது வைக்கக்கூடிய நம்பிக்கையின் மூலமாக வரக்கூடிய நிறுவனங்களுக்கு நீங்க என்ன செய்தி சொல்ல வரீங்கன்னா, இங்க இருக்கக்கூடியவர்கள் போதைக்கு அடிமையானவங்க, நீ கம்பெனியை தொட தொடங்குனா வேலைக்கு வர மாட்டான் அப்படின்ற ஒரு செய்தியை சொல்றது தமிழ்நாட்டுக்கு எதிரான அரசியல். இந்த அரசியலை தான் நாங்க வந்து கன்ஸ்ட்ரக்டிவ் கிரிட்டிசிசமா பார்க்கல, நீங்க அரசியல் உள்நோக்கத்துக்காக செயல்படுறதா சொல்றோம்.
முத முதலமைச்சர் வந்து சொல்கிறாரு, நான் எல்லா தொகுதியிலையும் நானே இருக்கிறேன் அப்படின்றது.
எங்களுக்கு இப்ப பன்னெண்டாயிரம் கோடிங்க எங்களுடைய, ஆமா
அது வந்து முதலமைச்சருக்கு கீழே தான் தமிழ்நாடு, அது அந்த பார்வை புரிகிறது. ஆனால் அந்தந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதும் சேர்த்த அடக்கம் தானே அது.
ஆமா நிச்சயமாக அதுல மாற்றுக்கருத்தே கிடையாது. தலைவர் அந்த வார்த்தையை பயன்படுத்துவதற்கான காரணம், நாங்க வந்து உங்கள் தொகுதியில் ஸ்டாலினின் மூலமாக மக்களுடன் முதல்வர்னு ஒரு திட்டத்தின் மூலமாக நகர்ப்புறங்களில் இருக்கக்கூடிய பதிமூன்று அரசு துறைகளை ஒருங்கிணைத்து ஒரு கேம்பை நடத்தி அதுல ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி எட்டு முகாம்களை நடத்தி சுமார் எட்டு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரம் புகார்களுக்கு தீர்வளித்திருக்கிறது இந்த அரசாங்கம். அதனுடைய தொடர்ச்சியாக இன்னைக்கு ஊராட்சிகளுக்கு போய் ரெண்டாயிரத்தி ஐநூறு கேம்பை நடத்துறோம். அப்ப இந்த கேம்பின் மூலமாக இங்க வந்து இப்போ ஆயிரம் ரூபா கொடுக்கறதெல்லாம் கொச்சப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. இன்னைக்கு ஹிந்துல வந்திருக்கக்கூடிய ஆர்டிக்கல், மன்ரேகான்றது காங்கிரசும் திராவிட முன்னேற்ற கழகமும் இருந்த ஒரு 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 அரசாங்கத்துடைய ஒரு ஒரு பிரெயின் சைல்டு, அதோடைய ஒரு குழந்தை. அதுதான் இந்தியாவில் பல கோடி மக்களை வறுமையிலிருந்து மீட்டது. கிராமப்புறங்களில் வறுமை ஒழிவதற்கு இந்த ஒரு திட்டம் தான் முக்கியமான திட்டம் அப்படின்னு நிரூபணமாயிருக்கு. அதனால சமூக நல திட்டங்களை இந்த அரசாங்கம் முன்வைக்கிறதுக்கான காரணம் அவர்களை வறுமையிலிருந்து மீட்டெடுப்பதற்காக. இந்த மாதிரி நீங்க வந்து உங்கள் தொகுதியில் ஸ்டாலினா இருக்கட்டும், அல்லது மக்களுடன் முதல்வராக இருக்கட்டும், தவப்புதல்வன் திட்டமாக இருக்கட்டும், புதுமை பெண் திட்டமாக இருக்கட்டும், இத்தனை திட்டங்களை நாங்கள் நெருக்கடிக்கு மத்தியில் இப்போ பன்னெண்டாயிரம் கோடி கூடுதலாக ஒன்றிய அரசாங்கம் நிதி கொடுக்காத காரணத்துக்காக பன்னெண்டாயிரம் கோடி கூடுதலாக
அவர் தூத்துக்குடி செல்வம் சொன்ன ஒரு விஷயம் இருக்குல்ல, அதாவது வந்து ஃபர்ஸ்ட் ஃபேஸ்க்கு வந்து அந்த டைம்க்கு கொடுக்கலனாலும் அது கொடுத்து தானே அந்த ப்ராஜெக்ட் நடந்துச்சு, மெட்ரோ ப்ராஜெக்ட்.
இல்ல இப்போ இப்போ ஆமா கொடுக்காம விட மாட்டாங்க.
அதே மாதிரி இதுக்கும் கொடுக்காம எப்படி விடுவாங்க அப்படின்னு கேட்குறாங்க.
அப்படி அரசாங்கம் பண்ணுச்சுன்னா அதை விட ஒரு மோசடி அரசாங்கம் இருக்க முடியாது. ஆனா நீங்க இந்த தேதியில கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு, இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, மாநிலத்துக்கு மாநிலம் மகாராஷ்டிரா கேட்டா உடனே அந்த மெட்ரோ ப்ராஜெக்ட்டுக்கு மகாராஷ்டிரா கேட்குதுங்க, தமிழ்நாடும் ஒரே நேரத்தில் கொடுக்குது, மகாராஷ்டிராவும் ஒரே நேரத்தில் கொடுக்குது. மகாராஷ்டிராவுக்கு நீங்கள் உடனே ஃபினான்ஷியல் கமிட்டி கிளியரன்ஸ் கொடுக்குது, ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் ஆகுது, ஒன்றிய அரசு பணம் கொடுக்குது. இது வரையும் கொடுக்கல. எய்ம்ஸுக்கு வாங்க, தமிழ்நாடு தொடங்கப்பட்ட எய்ம்ஸுக்கு பிறகு தொடங்கப்பட்ட அடிக்கல் நாட்டப்பட்ட எய்ம்ஸுகளுடைய இன்னைக்கு நிலைமை என்ன? அது கூட சேர்ந்து தொடங்கப்பட்ட எய்ம்ஸுகளுடைய நிலைமை என்ன? இன்னைக்கு ஒரு செங்கலை கூட இன்னும் வைக்கல. இன்னும் ஜிக்கா கிட்ட பணத்தை நம்பிக்கிட்டு இருக்கீங்க. ஒன்றிய அரசு மற்ற இடங்களுக்கு டைரக்டா அதுவே நிதி கொடுக்குது. ஆனா தமிழ்நாட்டுக்கு எய்ம்ஸ் கட்டணும்னா அது ஜப்பான்ல இருந்து ஒரு நிறுவனம் வந்து லோனா கொடுத்து அதுல பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கீங்களே.
பேசுவோம் பேசுவோம்
இதனாலதான் தொடர் தோல்வியால் தமிழ்நாட்டுக்கு எதிராக இருக்கக்கூடிய மனநிலையை நீங்க மாத்தணும்.
பேசலாம்
அதே மாதிரி தலைவர் நல்ல திட்டங்களை செய்து கொண்டிருக்கிறார். எங்கள் அரசின் மீது குறை இருக்கலாம், அந்த குறையை நியாயமான முறையில் சுட்டிக்காட்டி அரசியல் உள்நோக்கத்தோடு செயல்படுறதை தான் நாங்க எதிர்க்கிறோம்.
பேசுவோம்.